குட் மார்னிங் கைஸ் இனி என் கோரி ரசம் மந்த இந்த எஞ்சம் மான் தோன்று வந்து தூக்க நம்ம பாயிலர் கோரி ரசம் காரத்தில் போட்டு மூஞ்சி இந்த குத்திய மஞ்சி சுமட்டை ஜீரிக்கை கொத்தண்டி இப்போ ரெட்டை மஞ்சி இப்போ நீருள்ளி ரேசி சூடி இந்த கோடம் பீஜா இப்போ வெள்ளுள்ளி இப்போ இத்தாரி ஒரு தாரை வெட்டிட்டு இப்போ மஞ்சள் பூடி இப்போ கொஞ்சம் உகரடிக்குது கோரிக்கா காய் மஞ்சி நீரு கொரு என்ன கிட்ட ஜலிக்கிச்சி போட்டு வரட்டு

கோரி க்ளீன் மந்த அண்ட் க்ளீன் அண்ட் கோரி எனக்கு பனாலா எண்ணெய் பார்த்து ஒர்க்க நீரு காய் முஞ்சி டொமெட்டா பேர் சோப்பு கூட பார்த்து ஒன்சூரு ஃபிரை வந்து தீயே அப்போ ஃபிரை ஆன் பத்தண்டு நெக்கித்தோரி பாட கோரி பார்த்தா பக்க நெக் கொஞ்சி நஞ்சல் படி ரெண்டு ஸ்பூன் பாடியே உப்பு பாடுக்கூடு பாடி கோரித்தெத்திப்பு அரேப்புல சன்னாண்டு பாடுக்க அரேப்பு பாடிய கொதித்த உப்பு ஒன்ச்சு தூடு சரிஆத்து நான் சப்பேண்ட உப்பு பாடுண்ட சரி கொதியாடு സ റെഡിയാണ് സേമതട്ട തൊട്ടിക്ക് പാർത്ഥത്തിൻ്റെ സൂപ്പർ ആപ് താങ്ക് യു ഫോർ വാച്ചിങ് പ്ലീസ് ലൈക്ക് ഷെയർ സബ്സ്ക്രൈബ് മൈ ചാനൽ താങ്ക് യു